வணக்கம் தலைமையிலே. இன்னைக்கு காலையில் வந்து தர்மஸ்தலம் இந்த கர்நாடகாவுக்கு ஒரு ஆதரவாக ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். எனக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமே இல்லை. அவருடைய சேவை என்னை கவர்ந்தது. தினமும் ஒரு லட்சம் பேர்த்துக்கு சோறு போட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய காரியம் அவங்க செஞ்சாங்க. ஒரு நல்ல அரசாங்கம் செய்ய வேண்டிய காரியம் செஞ்சாங்க. அதுக்காக பதிவை கொடுத்துருந்தேன். கமெண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து முழுவதுமாக புரியாமல் அல்லது தவறாக வழிநடத்தப்பட்டு நிறைய பேர் சொல்றீங்க. நீங்கள் வந்து முட்டு கொடுக்குறீங்க, அங்கே தோண்ட தோண்ட உடல்கள் வந்துகிட்டு இருக்கு, எலும்புக்கூடுகள் வந்துகிட்டு இருக்கு, தவறாக அது எல்லாமே நீங்கள் தவறாக வழிநடத்தப்பட்டீங்க. அந்த அதுக்கு தான் இந்த பதிவே. அங்கே வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபரால் ஒரு புகார் வந்திருக்கு, அவ்வளோதான். புகார் கொடுத்துருக்குறாங்க. யார் வேணா யார் மேலே வேணால் புகார் கொடுக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு நான் போய் யார் மேலே வேணாலும் புகார் கொடுக்கலாம். அது வந்து சட்டத்தில் இடம் இருக்கு. புகாரில் முகாந்திரம் இருந்தால் அது உண்மைன்னு தோணுச்சுன்னா விசாரிப்பாங்க. இந்த நபர் கொடுத்த புகாரை பார்த்தா கொஞ்சமும் இதை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத புரிய புகார். இந்த புலன் விசாரணையில சம்பந்தப்பட்டவங்க, அந்த அறிவுள்ளவங்க பார்க்கும்போது சொல்லிடுவாங்க, இந்த நபர் ஒரு பைத்தியம், மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் மனநலம் பாதிக்கப்பட்ட பட்டதால அவர் மனசுல என்னென்னலாம் சிந்தனை இருக்கோ அதை புகாராக கொடுத்துருக்காரு. பார்த்தா தெளிவாக தெரியும். அவர் கையில வந்து எலும்பு கூடுகள் கொண்டு வந்தாருன்னா எலும்பு கூடு யார் வேணாலும் கொண்டு வரலாம். இன்னைக்கு ஒரு சுடுகாட்டில் போனால் மண்டையோடுகள், உடல் பாகங்களை எலும்பு கூட கொண்டு வரலாம். இதெல்லாம் சாதாரண விஷயம். திட்டமிடப்பட்டு, அதாவது வக்கீல்களால் திட்டமிடப்பட்டு இப்படிதான் பேசுன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு அரசு வந்து முறையான முறையில் விசாரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகுந்த பாதுகாப்பு. அவருடைய பேரை சொல்லலை, அவர் அடையாளத்தை காட்டல, கருப்பு ரூபமாக போட்டு மறைச்சு கொண்டு வந்தாங்க. குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இனி இந்த புகார் தன்மையில உண்மை இருந்தால் அந்த ஆள் தான் கொண்டு வந்து காட்டணும். இங்கெல்லாம் நான் புதைச்சேன், இங்கெல்லாம் நான் எரிச்சேன்னு சொல்லி அந்த ஆள் அதெல்லாம் காமிச்சு அங்கே தோண்டும் போது இந்த மாதிரி அவர் சொல்வது வந்து நூறு, அவர் சொல்றது நூறு பிணங்களை, அது அதிகமாக பெண்கள் பாலியல் பிரச்சனைக்கு உள்ளானவங்கன்னு சொல்றார் அந்த நபர். நூறு பிணங்களை புதைச்சதை அவர் தான் காட்டணும், அவருக்கு தான் அது பொறுப்பு இருக்கே ஒழிய, அப்படி அவர் காட்டாட்டியுமே என்ன பண்ணுவாங்கன்னா காவல் நிலையத்தில் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் அப்படிம்பாங்க. அதாவது எத்தனை பேர் காணாமல் போனாங்கன்னு புகார் வந்து பழசில் அப்படியே பெண்டிங் இருக்குது, அதெல்லாம் சரி பார்ப்பாங்க. இப்படி போயிட்டு இருக்கும். காட்ட வேண்டியது அந்த நபர் தான். இப்போ வரைக்கும் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட ஒரு புகார் தான் வந்திருக்கு. இது ஏன் இந்த விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு, நீங்கள் ஏன் இப்படி தவறாக வழிநடத்தப்படுறீங்கன்னா, எட்டாயிரத்தி எட்நூறு பதிவு கர்நாடகாவில் அழிக்க சொல்லியிருக்கிறாங்க கோர்ட். எந்த வித முகாந்திரம் எல்லாம் இவங்க வந்து தீர்ப்பே வாசிக்கிறானுங்க. யூடியூபர்ஸ் அழிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நபர் சமீர் எம்டி, நான் ஏற்கனவே சொன்னேன், போலியான வீடியோ எடுக்கிறார், சித்தரி அவரே எடு செய்யறார். ஏஐ மூலமாக ஒரு வீடியோ செஞ்சு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி காட்டுறார். இதெல்லாம் வந்து தேச விரோத செயல். நான் ஏன் பதிவு பண்ணேன்னா, இதை நான் எங்கே படிக்கிறேன் அப்படின்னா, சைனா மார்னிங் போஸ்ட், சைனால இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, எழுதுறாங்க. ரொம்ப கேவலமாக இருக்கு இந்த மாதிரி ஒரு கோவிலில் இப்படி நடக்குதுன்னு சொல்லி, நடக்காத சம்பவத்தை. அதே போல அல் ஜசீரா இது பெருசாக எழுதிட்டு இருக்காங்க, கத்தார் பத்திரிகை, அங்கேயும் வந்து இது வந்து ஒரு கேவலமாக நம்ம தேசத்தின் மேலுள்ள தோற்றத்தை கேவலப்படுத்தும். இப்போ இந்த இதை ஏன் இந்த மாதிரிலாம் நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு தம்ப்நெயில் போடுறேன், இது தமிழ்நாட்டில் நடக்குது. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் கோர்ட் எந்த நடவடிக்கை எடுக்கல. இவர் வந்து புஷ்பராஜ் நினைக்கிறேன், மிகப்பெரிய ஆள். இவர் தமிழில் என்ன வச்சிருக்காங்கன்னா, நாலாயிரம் இளம் பெண்கள் கதற கதற சீரழிப்பு, அதிகாரிகளுக்கு இரையான பிணங்கள் பெண்கள் தோண்ட தோண்ட பெண் சடலங்கள். இதில் எதுவுமே உண்மை இல்லை. அங்கே ஒரு புகார் வந்திருக்கு, புகாரை வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் நாலாயிரம் இளம் பெண்கள் அளவு போயிருக்காரு. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னே தெரில. பிறப்புறுப்பை கிழித்து நிர்வாண நர நர நரபலி சிக்கிய நானூற்றி எழுபத்தெட்டு அழகிகள் உடல். தமிழ்நாடு எப்படி வைக்கிறாங்க பாருங்க, பெண்கள் உடல் கூட உடல் வச்சா கூட பரவாயில்ல, அழகிகள் உடல். தர்மசாலா கோவிலின் பகீர் மர்மம். நான் இப்போ சொல்றது எல்லாமே முன்னணி ஆட்கள், தமிழ்நாட்டில் மிக பிரபலமானவங்க. அடுத்து பதினாறு வருடம் ஐநூறு பெண்கள் நரபலி, விஐபிகளுக்கு இந்த பாலியல் பார்ட்டி, ஹெக்டேவின் மர்ம கோட்டாளி, தர்மஸ்தலாவின் கொடூர வரலாறு வரலாறு. கிட்டத்தட்ட அவங்க பல ஆண்டு காலம் இலவ இந்த மாதிரி சாப்பாடு போட்டு உணவு இது கல்வியை கொடுத்து மருத்துவத்தை கொடுத்துட்டு இருக்க ஒரு நிறுவனம் மேலே எந்த வித அடிப்படை அறிவும் இல்லாமல் பைத்தியங்களை போல பேசுறது. அதுக்கு இதெல்லாம் முக்கியமானது. சிக்கிய எண்பதாயிரம் ஆபாச வீடியோ. இவர் பாண்டியன், இவரெல்லாம் ரொம்ப புகழ் பெற்றவர். மொத்தம் நாலாயிரம் பெண்கள், வீரேந்திர ஹெக்டேவின் அட்டூழியங்கள். நாலாயிரம் பெண்கள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, இவங்களோட பேச்சுக்கு சொன்னோம்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். அப்போது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் தினம் ஒரு பெண்ணை இவங்க கொன்னுட்டு கற்பழிக்கிறாங்க. இவங்களோட பேச்சு அப்படிதான் இருக்கு, தினம் பன்னெண்டு வருஷம். அப்போ யாருமே கம்ப்ளைண்ட்னா கொடுக்க மாட்டாங்களா? எந்த அடிப்படையில் இவ்வளோ ஒரு கொடூரமாக இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக புகழ்பெற்ற நாலாயிரம் பெண்கள் ஆசிட் டீசல் ஊற்றி யார் இந்த வீரேந்திர ஹெக்டே இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பாலியல் வேட்டை.
இந்த மாதிரி தம்ப்நெயில் நான் காமிச்சேன்னா தமிழ்நாட்டில் ஆயிரம் தம்ப்நெயில். இதில் நீங்கள் வந்து தவறாக வழிநடத்தப்பட்டு தான் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. அங்கே எலும்பு இருக்குது, நாலாயிரம் பெண், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு புகார் மட்டும் வந்துள்ளது, புகாரை விசாரிக்கிறாங்க, இவ்வளோதான் சிம்பிளாக. இதுக்கு முன்னாடி வந்து ஒரே பெண் வந்து பழைய வழக்கு, அது பதினேழு வயது மாணவி யாரோ ஒருவரால் பாலியல் பலாத்கார பலாத்காரம் பண்ணி கொல்லப்பட்டாங்க. அது விசாரணையில் இருக்கு. காவல்துறை ஒருத்தரை கொண்டு வந்தாங்க, இவன் தான் பண்ணான்னு சொல்லி கோர்ட் விடுதலை பண்ணிடுச்சு. அவன் மேலே வந்து நீங்கள் நிரூபிக்கலன்னு விடுதலை பண்ணியாச்சு. இப்போ அது விசாரணையில் போயிட்டு இருக்கு. இது ஒன்று தான் அங்கே நடந்த ஆதாரப்பூர்வ பிரச்சனை. அது மிக லட்சக்கணக்கான பேர் புழங்கும் ஊர், அல்லது இந்த ஒரு பிரச்சனை. இதுக்கு வந்து இப்போ இது ஒன்று ஆதாரப்பூர்வமானது. மிச்சம் இப்போ வந்திருக்க கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் தான். நான் யார் மேலே வேணாலும் நீங்கள் நானும் நீங்களும் போய் புகார் கொடுக்கலாம். அதுக்காக நீங்கள் புகார் கொடுத்தோன்னே இப்படி வந்து மொத்தமாக வந்து பேசுறது வந்து இது எதை காட்டுது, இது எதனால் இது எதனால் பேசுகிறோம் அப்படின்னா மொத்த பெண்கள் குலத்துக்கே இது அவமானம். நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். பெண்கள் குலத்துக்கே எண்பதாயிரம் வீடியோ, நாலாயிரம் பெண்ணா அங்கே இருக்க மொத்த பெண்கள் மேலேயுமே ஒரு பார்வை வேற மாதிரி போகும். இந்த பொள்ளாச்சியில் வந்து இப்படி வழக்கு, இந்த பாலியல் வழக்கு நடந்தப்ப இதே மாதிரி தான் பாஞ்சாங்க. காரணம் அப்போ அதிமுக அரசு இருந்தது. இவர்கள் எல்லாமே இப்படி தான் பேசுவாங்க. அதிமுக அரசு இருந்தது. போட்டி போட்டு அத்தனை பெண்கள் இத்தனை பெண்கள் அத்தனை வீடியோ பேசும்போது அங்கே இருக்க பெண்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த சமயத்தில் ஆண்கள் வரல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமை மாறுது. பாதிக்கப்படுவது பெண்கள் தான். இன்னைக்கு உலக அரங்கில் நம்ம கேவலமாக நிற்கிறோம். அல் ஜசீரா எழுதுறான், சைனா மார்னிங் போஸ்ட்ல எழுதுறான், இதுக்கு எல்லாமே இவனுக்கு தான் காரணமாக இருக்கானுங்க. கொஞ்சமும் உழைத்து பிழைக்காம ஒரு ஏதோ ஒன்று பேசினா நமக்கு காசு கிடைக்குங்கிறனால தேசத்தை அவமானப்படுத்தி பேசுவது. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இந்த பாரதிய ஜனதா ஆட்சிக்கு பெயருக்கு களங்கம் கொண்டது. ஒரு ஆட்சியை பற்றி சொல்வதற்கு ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன குறையில்லாமல் ஆட்சி நடத்துறாங்க. நீங்க ஆட்சி கூட போட்டி போடணும்னா உங்க தத்துவத்துல போட்டி போடுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம், இப்படி மாற்றுவோம், இந்தியாவை இன்னும் மாற்றி கட்டுவோம், இன்னும் இந்தியா மேலே கொண்டு போவோம், உங்களை இன்னும் வளப்படுத்துவோம்னு பேசணுமே ஒழிய உங்க திட்டம் திட்டம் இருக்கணுமே ஒழிய இப்படி இந்த வாடகை வாயில்களை வச்சுக்கிட்டு இவனுக்கு மூலமாக இப்படி கற்பனைக்கு மெட்டாது, கற்பனை கூட பண்ண முடியாது. இவனுக்கு பேச இந்த தமிழ்லாம் இது எப் இது எப்படி இவனுக்கு பேசுறானுங்க, எந்த அடிப்படையில் பேசுறாங்க, இவனுக்கு கொஞ்சம் கூச்ச நாச்சமே இருக்காதா நம்ம பெண்களை பற்றி பேசுறதுக்கு? இவ்வளோ போய் பொய்ய பேசுறோமே, நம்ம மனசாட்சி இவனுக்கு எதுவுமே கிடையாது. இவர்களுடைய அஜெண்டா பாரதிய ஜனதா ஆட்சியை கேவலப்படுத்துறோம்னு சொல்லிக்கிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவை கேவலப்படுத்த வேண்டியது, அதிமுக ஆட்சிக்கு கேவலத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பொள்ளாச்சியில் பெண்களை கல்யாணம் பண்ண முடியாத அளவுக்கு இவனுக்கு பண்ணானுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்.
இத்தனை பேர்த்துக்கு மத்தியில் நான் ஒருத்தன் மட்டுமே அந்த தர்மஸ்தலத்துக்கு ஆதரவாக பதிவு பண்ண நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நான் வேற எந்த வீடியோ பார்க்கல. காரணம் ஒன்றுமே இல்லை, ஏதாவது எனக்கு அவங்களுக்குலாம் ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து பார்க்குறோம், இப்படி ஒரு நற்காரியம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வராது. ரெண்டாவது, ஒரு சுதந்திரமான நாட்டில் இப்படிலாம் செய்ய முடியாது. ஒரு பத்து பேர் காணாமல் போயிட்டாங்கன்னாலே மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். இப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பத்து பெண்கள் காணோம், அந்த பத்து பத்து பெண்கள் காணோம்னு சொல்லி ஒரு புகார் வருது அப்படின்னா தமிழகமே கொந்தளிச்சு போயிடும். எப்படி இப்ப இத்தனை பெண்கள் காணாம போனாங்கன்னு சொல்லி. நீங்கள் பாட்டுக்கு நாலாயிரம் பெண்ணு எட்டாயிரம் பெண் சொல்லி எழுதுனீங்கன்னா அப்போ சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இல்லையா? இங்கே அறிவார்ந்த மக்கள் இல்லையா? இல்லை ஒரு நியாயமான நடுத்தர சராசரி மக்கள் இல்லை? யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்களா? இப்போ எப்படி வேணால் எழுதலாமா? அதுக்காக தான் அந்த பதிவு கொடுத்தேன். நீங்கள் கமெண்ட்ல வந்தவங்க புரிஞ்சுக்குங்க, அதாவது உங்களுக்கான விளக்கம் தான் இது. வந்தது புகார், நீங்கள் அதை நீங்கள் அதை இதை நீங்கள் எதை வச்சு பேசுறீங்கன்னா இதை போன்ற வாடகை வாயன்கள், இவங்களுக்கு வந்து உழைப்புனா என்னன்னு தெரியாது, வேற ஒன்றுமே தெரியாது. ஆட்சிக்கு கெட்ட பேர் ஒன்று கொண்டு வரணும், பாஜகவுக்கு அதிமுக இப்படிதான் அவங்களோட எண்ணம். அதுக்காக எதையும் பேசலாம். இது வந்து ஒரு மனநோயாளியே பேச மாட்டான். எனக்கு அப்படிதான் இருக்கு தெரியுது. ஒரு பைத்தியம் கூட இப்படி பேச மாட்டான். அங்கே புகார் கொடுத்த அந்த பைத்தியம் நான் சொல்ற நபர் கூட நூறு பேர்த்த நான் புதைச்சேன்னு தான் புகார் கொடுத்தான். இந்த பைத்தியங்க வந்து நாலாயிரம் பேர் எட்டாயிரம் பேர்னு சொல்லி வரிசையாக போய்கிட்டே இருக்காங்க. இது விட்டாங்கன்னா இன்னும் போகும். நிச்சயமாக மத்திய அரசு தலையிட வேணும். இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் செய்கின்ற ஒரு ஆலயம் அது, அந்த நிர்வாகம் தர்மஸ்தலம் லட்சம் பேர்த்துக்கு சோறு போடுறாங்க, கல்வி மருத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் அப்படி பாதிக்கப்படுறத பா பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. நிச்சயமா அதிகாரிகள் விசாரிக்கட்டும், நீதிமன்றங்கள் கொண்டு போகட்டும், நியாயமான விசாரணை நடக்கட்டும். தப்பு, ஒரே ஒரு பெண்ணை தப்பா கையை பிடிச்சிருந்தா கூட ஆயுளுக்கும் ஜெயிலில் போடுங்க, ஏற்றுக்கொள்ளலாம். அதை அவர்த்தோட நிரூபிக்கட்டும், நீதியரசர்கள் ஒத்துக்கொள்ளட்டும். ஒரு பெண்ணோட விரலை தப்பா சொல்லி கொடுத்திருந்தா, இப்படிலாம் நான் எட்டாயிரம் பத்தாயிரம் பேச மாட்டேன். ஒரு பெண்ணோட, ஒரு மாணவியோட கையை தப்பா பிடிச்சிருந்தா பிடிச்ச மொத்தமாக உள்ள வைங்க, ஆயுசுக்குள்ள வைங்க. அது அது இல்லாம முகாந்திரம் இல்லாம பேசாதீங்க. அதுக்காக தான் சொன்னேன். நன்றிகள்.